அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஒரு ரஹ்மத் பொருந்திய ஒரு ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். இந்த நாள் முழுவதுமே நமக்கு ரஹ்மத்தான ஒரு நாள் தான். இந்த நாளில் நமக்கு துஆக்கள் கபூலாகக்கூடிய நிறைய நேரங்களை அல்லாஹ் தஆலா கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். அதில் நமக்கு ஜுமாவுடைய நேரம் முடிஞ்சிருச்சு. நான் உங்கள் எல்லாருக்காகவுமே துஆ செஞ்சேன். நீங்கள் எல்லாருமே எனக்காக துஆ செஞ்சீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அடுத்தது அசருடைய நேரத்தில் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு அமலை பார்க்கலாம். இந்த பதிவை நீங்கள் அசருக்கு பிறகு தான் கேட்குறீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்று இரவுக்குள்ளே இந்த அமலை நீங்கள் முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. இப்போது இன்றைய அசருக்கு பிறகு நம்ம மூன்று விதமான வஜீஃபாக்களை பார்க்க போகிறோம். மூன்றில் எது உங்களால் செய்ய முடியுதோ, இலகுவாக இருக்கோ அதை நீங்கள் செஞ்சுக்கலாம். இல்லை மூன்றையுமே நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்றைக்கு அசர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் எந்த வேலையுமே எப்பவுமே நீங்கள் வச்சுக்காதீங்க. ஜுமாவுடைய அசர் என்பது நீங்கள் அல்லாஹுக்காக நீங்கள் வந்து அந்த நேரத்தை ஒதுக்குங்க. அது கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் உங்களுக்கு நிறைய நற்கூலிகளை அது பெற்றுத்தரும். கண்டிப்பாக ஒவ்வொரு வாரமும் இதை மட்டும் நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அதாவது ஜுமாவுடைய அசர்லேருந்து மக்ரீப் வரைக்கும் நீங்கள் உட்காந்துக்கோங்க. எந்த வேலையும் செய்யாதீங்க, யாரிடத்திலும் பேசாதீங்க. இந்த நேரத்தை மட்டும் நீங்கள் செலவிட்டீங்கன்னா போதும், அடுத்த ஜுமா வரைக்கும் உங்களோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த வாரம் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இப்போது நம்மளோட வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நம்ம விரும்பக்கூடிய விஷயங்களை அடைந்து கொள்வதற்கு நம்ம சில யுக்திகளை எல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுவோம். ஆனால் ஒரே ஒரு யுக்தியை மட்டும் நம்ம வந்து மறந்துடுறோம். அந்த விஷயம் மட்டும் நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா சுபஹானல்லாஹ், இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு நினைச்சாலும் நம்ம வாழ முடியும். இப்போ அதுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு பெரிய ஒரு அரசர் இருக்காங்க. அவங்க நிறைய வசதியானவங்க, ரொம்ப ஈமான்தாரியான ஒரு அரசர். அவங்க ஒரு நாள் ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. என்ன அப்படின்னா, எல்லா மக்களையுமே கூப்பிட்டு நாளைக்கு இது போல் ஒரு கூட்டம் நடக்க போகுது, அந்த கூட்டத்தில் உங்கள் எல்லோருக்குமே பரிசு கிடைக்க போகுது, நீங்கள் எல்லோருமே அந்த கூட்டத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லா மக்களுமே வந்துடுறாங்க. பரிசு அப்படின்னு சொன்னால் எல்லா மக்களும் போகத்தானே செய்வாங்க, வந்துடுறாங்க. எல்லாருமே வந்தாச்சா அப்படின்னு அரசர் கேட்குறாங்க. வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா தங்கம், வைரம், விலை உயர்ந்த நகைகள், பணம், இன்னும் விலை உயர்ந்த உணவு வகைகள், இது மாதிரி இன்னும் தேவையான பொருட்கள் எல்லாமே கொட்டி கிடக்குது. அப்போ அரசர் ஒரு அறிவிப்பை கொடுக்குறாங்க. இப்போ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோங்க, அது உங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு அரசர் சொல்கிறாரு. இதை பார்த்த மக்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கவே முடியலை. அவங்கவுங்களுக்கு எது ரொம்ப அவசியமாக இருக்கோ, எது தேவையாக இருக்கோ, ஆசையாக இருக்கோ அதை ஒவ்வொன்றை எடுத்து வச்சுக்கிறாங்க. அந்த கூட்டத்தில் எல்லோருமே எடுத்தாச்சா அப்படின்னு சொல்லி அரசர் கேட்குறாங்க. ஒரே ஒரு பெண்மணி மட்டும் எதுவுமே எடுக்கலை. அப்போ அரசர் திரும்பவும் கேட்குறாங்க, அறிவிப்பு எல்லா மக்களுக்கும் தான், உங்களுக்கும் தான் அறிவிப்பு, நீங்களும் உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா, அப்போது இந்த கூட்டத்தில் நான் எதை சொந்தமாக்கிக்க நினச்சாலும் அது எனக்கு சொந்தம் தானே, இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது இல்லையா அப்படின்னு அந்த பெண்மணி கேட்குறாங்க. அரசர், ஆமாம் கண்டிப்பாக அது உங்களுக்கு தான் சொந்தம், நீங்கள் எதை வேணும்னாலும் நீங்கள் கேட்கலாம் அப்படின்னு சொல்லும்போது உடனே அந்த பெண்மணி எழுந்து போய் அரசர் உட்கார்ந்திருந்த அந்த சிம்மாசனத்தில் அமர்றாங்க. இதை பார்த்த அரசருக்கும் அந்த கூட்டத்தில் இருந்தவங்களுக்கும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த பெண் என்ன செய்கிறாங்க அப்படின்னு எல்லாருமே கவனிக்கிறாங்க. அரசர் கேட்குறாங்க, நீங்கள் என்ன செஞ்சிட்ருக்கீங்க அப்படிங்கும்போது, நீங்கள் பேச்சை மாற்றக்கூடாது, நீங்கள் என்ன சொன்னீங்க, இந்த அரசவையில் நான் எதை சொந்தமாக்க நினச்சாலும் நான் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, நான் இப்போது இந்த சிம்மாசனத்துக்கு சொந்தக்காரரான உங்களை நான் சொந்தமாக்கிக்க நினச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது அந்த பெண்மணி அந்த அரசரை திருமணம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்த மக்களுக்கெல்லாம் ஒரே அதிர்ச்சி, தாங்க முடியல. என்ன இது, நம்ம எல்லாமே பொருட்களை எடுத்திருக்கோம், இந்த பெண்மணி இதை கேட்குறாங்க, நம்ம ஏதாவது தவறுகள் பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்லி எல்லாருமே யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பெண்ணிடத்துல அந்த அரசர் கேட்குறாரு, இந்த முடிவுக்கு வர காரணம் என்ன அப்படின்னு கேட்கும்போது, இவங்கெல்லாம் எடுத்தது ஒரு பொருள், பொருள் மட்டும்தான். அந்த பொருள் எவ்வளோ நாளைக்கு அவங்கக்கிட்ட இருக்குமோ அது தெரியாது அல்லாஹினுடைய நாட்டப்படி. ஆனால் நான் இந்த இடத்த முடிவுக்கு வந்த காரணம், அந்த பொருள் தீந்து போச்சு அப்படின்னா அவங்களுக்கு திரும்பவும் அந்த கஷ்டங்கள் வந்துடும். ஆனால் இந்த இடத்துல நான் இருந்தேன் அப்படின்னா நானும் சந்தோஷமாக இருக்கலாம், எல்லா பொருட்களையும் அனுபவிக்கலாம், இன்னும் என்னுடைய பிள்ளைகள் அவர்களுடைய பிள்ளைகள் என பரம்பரையே நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம் இல்லையா? ஒரு நாள் சந்தோஷம் ஒரு வருட சந்தோஷத்துக்கு நம்ம யோசிக்கக்கூடாது. காலம் முழுக்க எது சந்தோஷமாக இருக்குதோ அதை தான் நம்ம யோசித்து முடிவுக்கு வரணும், இந்த யுக்தியை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு அந்த பெண்மணி சொன்னாங்களாமா. இந்த ஒரு சம்பவத்திலேருந்து நம்ம ஒரு பெரிய விஷயத்தை நம்ம கற்றுக்கிறோம். எல்லோருக்குமே புரியலையா? நான் இப்போ உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அதாவது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அல்லாஹ்வே அறிவிப்பு செஞ்சாலும் இந்த நேரத்தில் நான் தர்றேன், நீங்கள் என்ன கேட்டாலும் நான் கொடுக்குறேன்னு, தஹஜ்ஜத்துடைய நேரம், இந்த மாதிரி ஜுமாவுடைய நேரம், இன்னும் வியாழக்கிழமை மக்ரீபுடைய நேரம், இந்த மாதிரி சொன்னால் கூட நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நம்மளுடைய வேலைகளை தான் நம்ம பார்க்குறோம். அதில் நம்ம ஏதோ பெருசாக அடைய போகிறோம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக கிடையாது. அந்த நேரத்தை நம்ம அல்லாஹுவோட செலவிட்டோம் அப்படின்னா, அல்லாஹ் கொடுத்தான் அப்படின்னா அதுதான் நிரந்தரமான சந்தோஷம். அது நம்ம கூட எப்பவுமே இருக்கும். இப்போ நம்ம ஒரு விஷயத்தை தேடி அது நமக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா அது எவ்வளோ நிமிஷம், ஆனால் அல்லாஹ் நமக்கு கொடுத்துட்டா அப்படின்னா நம்முடைய லைஃப் லாங் கூட அது இருக்கும் இல்லையா? அல்லாஹினுடைய கருணை இந்த உலகத்தில் மட்டும் இல்லை, இந்த உலகம் முடிந்து மறுமை வரைக்குமே நம்ம கூடவே அது இருக்கும். அப்போ எது சிறந்தது, எது லைஃப் லாங் வருது அப்படின்னா அல்லாஹினுடைய அருள் மட்டும்தான். அப்போது அல்லாஹுவோட நேரத்தை செலவிடுறது தான் உண்மையான நேரம். இன்னும் அதுதான் மிக உயர்ந்த ஒரு யுக்தி. இந்த யுக்தி தான் நம்ம எல்லோருமே ஃபாலோ பண்ணணும். இப்போது அப்படிப்பட்ட அந்த யுக்தியை ஃபாலோ பண்ணி இன்றைக்கு அசருக்கு நம்ம செய்து முடித்து கொள்ள வேண்டிய மிகச்சிறப்பான மூன்று அமல்களை நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப சக்தி பெற்ற அமல்கள். இதில் நீங்கள் மூணில் எதை செஞ்சாலும் அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு நிறைய பலன்களை கொடுக்கும். இப்போ முதலாவது வஜீஃபா என்ன அப்படின்னா, ஜுமாவுடைய தினம் அப்படின்னாலே கண்டிப்பாக நம்ம செலவாத்தை ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். அதுலேயும் இந்த செலவாத் அல்லாஹ்வினுடைய உதவியை இறக்கக்கூடிய ஒரு செலவாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் ரஹ்மத்தல்லாஹி லில் ஆலமீன வ அலா ஆலிஹி வஸல்லிம் அஜ்மஈன் வ அகிஸ்னி யா முகீசு யா முஈனு. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே எங்கள் தலைவர், அகில உலக இரட்சகனான அல்லாஹினுடைய ரஹ்மத்தான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர், அவர்களுடைய தோழர்கள், அவர்களை சார்ந்த அனைவரின் மீதும் சலவாத்தை பொழிவாயாக. இன்னும் எனக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய உதவியை செய்வாயாக. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு சலவாத்தா இருக்கு பாருங்க. இதை நம்ம ஓதணும் அப்படின்னா தாமதமின்றி அல்லாஹ்வினுடைய உதவி நமக்கு கிடைக்கும். எனவே யாரெல்லாம் கஷ்டத்தில் இருக்கீங்களோ, உதவி கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இந்த சலவாத்தை வெறும் மூன்று முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க. அடுத்தது இரண்டாவது வஜீஃபா, அல்லாஹ்வினுடைய பவர்ஃபுல்லான இரண்டு திருநாமங்கள், யா முஜீபு யா வஹாபு, முறையீடுகளை ஏற்கக்கூடியவனே பெரும் கொடையாளனே. இந்த ஒரு சிறந்த திருநாமங்களை நம்ம எப்படி எத்தனை முறை வேணும்னாலும் நம்ம ஓதலாம். இந்த ரெண்டுமே நம்முடைய துவாக்களை அங்கீகரிக்கக்கூடியது, இன்னும் நம்ம கேட்கக்கூடியதை அதிக அளவில் கொடுக்கக்கூடியது. எனவே இந்த ரெண்டு திருநாமங்களையும் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நீங்கள் வெறும் பதினோரு முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவாவை கேளுங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது மூன்றாவது அமல், சூரத்துல் கதிரை நீங்கள் மூன்று முறை ஓதுங்க. சூரத்துல் கதிரை நம்ம எப்போ ஓதுனாலும் பலன் நிச்சயமாக கிடைக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இதை இரவு நேரத்தில் நம்ம ஓதுறோம் அப்படின்னா மறுநாள் காலையில் நம்ம கேட்குறதெல்லாம் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இது நிறைய மக்கள் ஓதி பலன் அடைஞ்சிருக்காங்க. நீங்களும் ஓதி பாருங்கள். இன்றைக்கு அசருக்கு பிறகு மூணு முறை நீங்கள் ஓதி பாருங்கள். இந்த சூறாவை ஓதுறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் நீங்கள் மூன்று முறை தருதே இப்ராஹிம் சலவாத்தை ஓதிட்டு உங்களுடைய ஹாஜத்தை கேட்டு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வாரம் உங்களுக்கு லக்கடிக்கக்கூடிய வாரமாக இருக்கும். நீங்கள் ஆசைப்பட்டது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ பெரிய பணத்தை கேட்டாலும் சரி, எவ்வளோ பெரிய சந்தோஷத்தை கேட்டாலும் சரி, அல்லாஹத்தாலா நான் ஸ்டாப்பாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். எனவே இந்த ஒரு அமலை இன்ஷா அல்லாஹ் நீங்களும் கடைபிடித்து மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.